மகளே, இந்த மரத்தை பாருங்க, என்ன ஒரு அழகாக இருக்குது. ஃபைன் மரத்தின் அடிப்பாகத்தை பாருங்க, அப்படியே லைனில் போகுது. காட்சி பாருங்க, அப்படியே பச்சை பசுகள்னு சொல்லி நல்ல ஒரு வடிவான காட்சி பாருங்க. இங்கால ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் நல்ல சுகம். நான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் நல்ல சுகம். நான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலைநாட்டுக்கு வந்திருக்கிறவங்க என்ன பார்த்தீங்கன்னா பதுளை மாவட்டத்துக்கு. இதான் இடம். எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இடம், எங்களுடைய வரலாறு சார்ந்த ஒரு இடத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். எந்த இடம்னு சொன்னால் ராவணன் ராமனுக்கிடையான சீதையை மீட்கிறதுக்கான போர் இடம்பெற்று போர் முடிவடைந்து ராமன் வந்து சீதையை வந்து தீக்குளிக்க செய்தாங்க. அதாவது ஊரை நம்புறதுக்காக தீக்குளிப்பு அந்த இடத்துக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை பிரதேசம், சுற்றி பெரிய பெரிய மரங்கள், காடுகள், சின்ன சின்ன வீடுகள் அங்கங்கே இருக்குது. சரியான உச்சிக்கு வந்துட்டோம். நடக்க சரியான கஷ்டமாக இருக்குது, களைப்பாக இருக்குது. வாங்க உங்களுக்கு மலையில் நின்று வியூவில் காட்டுறேன். இதுதான் அந்த இடம். மலையில இருந்து இன்னும் இன்னும் நான் தூரம் போகணும். இது வந்து அங்காளி சைட் மலை அந்த தெரிகிறது. நடுவில் வந்து பள்ளம். சுற்றி பாருங்க, நிறைய மரங்கள் நிற்கிது. இதெல்லாம் அந்த பாதையே இல்லை. இந்த டூரிசம் இடம் வந்து ஒருத்தருக்கும் பெருசாக தெரியாது. நாங்கள் இங்கே வந்த இடத்துல இங்கே ஊரில் இருக்கிற ஆள் தான் இதை கூட்டிக் கொண்டு வராரு. வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாங்க அவங்க. சரியாக கலைக்குது. ஞாபக தூரம் மேலே போகணுமா. கிட்டத்தட்ட நாங்கள் வாகனம் விட்ட இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் மேலே போகணும். நான் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் மேலே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கால பாருங்க வீடுகளெல்லாம் இருக்குது. ஞாபக தூரம் உள்ள போகணும். எங்கிட்ட ஊர்க்காரராக இதை வந்து சொன்னாங்க, சீதையை வந்து தீக்குளிக்க வைத்த இடம் இதுதான். இப்படி இங்கே எரிச்சிட்டு அப்படியே ராவணன் சீதையும் இந்தியா போனதாக ஒரு கதை இருக்குது, புராண கதை இருக்குன்ட்டு இங்கே சொன்னாங்க. அந்த இடத்த தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ மேலே போயிட்டு பார்க்கலாம். இந்த மரங்களை பாருங்க, தானாக முளைச்சதோ இல்லை யாரும் வச்சதோ ஒன்று தெரியல. ஆனால் எவ்வளோ நேராக அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் சினிமாவில் 80 கால பகுதியில் வந்து இப்படியான இடங்களில் கூட ஃபைட் சீன் வந்து இடம்பெறும். இப்படி மரங்களில் இப்படியான இடங்களில் வந்து கூடுதலாக ஃபைட் சீனுகள் வந்து இடம்பெறும். அந்த இடத்த போலவே இது வந்து இயற்கையாகவே காட்சி அளிக்குது, அழகாக இருக்குது. பாருங்க.
கன தூரம் ஏறி வந்தாச்சு. இப்போ தான் ஒரு சமதரை ஒன்று கிடச்சிருக்கு, நடந்து போகக்கூடிய மாதிரி, களைப்பில்லாமல் இருக்குது, வேகமாக நடக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உனக்கு ஒரு டீம் போயிட்டுது, நான் தனியாக போயிட்டு இருக்கிறேன். பார்ப்போம் நடந்து போய் எவ்வளோ தூரம் போகலாம்னு. நேராக பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எட்டெட்ட மரம் நின்றாலும் நிழலாக இருக்குது. அதே நேரம் நிறைய அடிமரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய மொத்தமாக இருக்குது. அதே நேரம் மேலே பார்த்தீங்கன்னா ஓங்கி வளர்ந்துருக்கு நல்ல நீளமாக. காட்சி பாருங்க, அப்படியே பச்சை பசுகள்னு சொல்லி நல்ல ஒரு வடிவான காட்சி பாருங்க. இங்கே ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. மலை அடிவாரத்தில் நீர்வீழ்ச்சின்னு சத்தம் கேட்குது. எல்லாருக்கும் தண்ணி விட ஓடி போய் நான் குடிக்கிறதுக்காக நீர்வீழ்ச்சின்னு சத்தம் கேட்குது. போயிட்டு உங்களுக்கு நீர்வீழ்ச்சியை காட்டுறேன். நீர்வீழ்ச்சியா இல்லை அதை ஓட தண்ணியாக தெரியலை, காட்டுறேன். கிட்டத்தட்ட நான் மேலே உச்சிக்கு வந்துட்டேன். லேசான குளிர் அடிக்குது, குளிர் காற்றடிக்குது. அப்படியே கீழே தேயிலை தோட்டம், மேலே மலையில் மரங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மலைத்தொடர் வந்து கருங்கல் மலைத்தொடர். அதுலேயும் பாருங்கள் மேலே மரங்கள் இருக்குது. இது வந்து லெமன் ட்ரீ, இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்படியே மறுபடியும் மலையில் ஏற போகிறோம். இங்கே கிருவல் மலை. ஐயா முடியலை. எவ்வளோ தூரம் போகணுமா? 1 கிலோமீட்டர் இருக்கா? வேலை செய்யாதா? இந்த இயற்கையை பாருங்க. கீழே எல்லாம் அந்த பள்ளத்துல இருந்து அங்கே பாருங்க தொங்குள்ள ஒரு மலை தெரியுது உயரமாக. எல்லாம் இயற்கை சார்ந்தது. இப்போ நான் குறுக்கால போகணும் இருக்கான மேலே மேலே போனால் தான் அந்த இடம் இருக்குன்றாங்க.
பார்த்து வலிக்கு ஒருத்தன் விழுந்தா எல்லாரும் உழ வேண்டியதான். தண்ணி வேற என்ன ஓடி திரியுறாங்க.
மகளே இந்த மரத்தை பாருங்க, என்ன ஒரு அழகாக இருக்குது. ஃபைன் மரத்தின் அடிப்பாகத்தை பாருங்க, அப்படியே லைனில் போகுது. இது நட்டாங்களா இல்லை தானா முளைச்சுதான்னே தெரியல. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு, நெஞ்சு எவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு சைஸில் முளைச்சிருக்கு பாருங்க. ஃபைனலாக ஸ்க்ரீஸ் என்ன இடம் மச்சான்? ஸ்ரீசந்தாபுரம் மேலே உச்சிக்கு வந்திருக்கிறேன். உங்களை இப்போ வியூ ஒன்று காட்ட போகிறேன். பாருங்க எப்படி இருக்காங்க.
නිපුණි.
இது கீழே போகணும், நாங்கள் போக வேண்டிய இடம்.
இதுக்கு மேல
மக்களே, இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து ராமனுக்கு பயந்து வந்து இங்கே வந்து பதுங்கி இருந்ததா இந்த மேலே இங்கே ஊராக்களால் வந்து சொல்லப்படுது. அதான் உச்சிக்கு வந்துட்டோம். ரெண்டு வளம் வியூ வேண்டா அந்த மாதிரி வியூ. இங்காலையும் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. அப்படியே இங்கால பாருங்க, அழகாக இருக்குது. நாங்களும் போகிறோம் போகிறோம்னு அந்த இடத்த கண்டுபிடிக்கிற ஆடு எனக்கு காணையில். அந்த குகையை கடைசியாக காணாமல் தான் வீட்டை போகிறது தெரியல. களைச்சிட்டோம், தண்ணியை விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் நிற்கல இவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் மேலே ஏறி வரணும்ட்டு. மாதிரி ராவணன் ஒளிஞ்சிருந்த குகைக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு மாதிரி ராவணன் ஒளிஞ்சிருந்த குகைன்ற ஒரு பகுதி இது. அங்கே மேலே தான் இருக்கான் குகை. பாருங்க, அந்த கட்டு தெரியுது பாருங்க, ஆட்கள் நிற்கிறாங்க. கணக்கில் இந்த கட்டை தேடி தான் இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம். அந்த மாதிரி ஒரு ஃபீலாக போச்சு.
உள்ளுக்கு போயிடலாது. அவன் சொல்லித்தான் அனுப்புனாங்க. ரொம்ப பக்கத்துல போக வேணாம்னாங்க. உள்ளுக்கு போயிடாது. உள்ளுக்கு போகிறதுனா கயிறு கட்டி தான் போகணும்.
இது குணா குகை மாதிரியா? கயிறு கட்டி அவ்வளோ போகணும்.
ஓ, குணா குகை மாதிரி. எப்படி
இதுதான் அந்த குகை வேறுங்க.
இதா இருக்க வந்து பார்த்தா அங்க குகை வருமா அங்க?
கல்ல உள்ளுக்கு கயிறு கட்டி தான் இறங்கி போகணும் மேம்.
அதுதான் சொல்றேன். இந்த நிறைய இருக்கு.
இதுக்கா நம்ம தமிழ் அரசன் ராவணன் வந்து குடி புகுந்திருக்கிறார் ஒளிச்சு ராவனுக்கு பயந்து.
இங்க வந்து பாருங்க.
ஐஸ் ஒரு மாதிரி நாங்கள் வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் தேடி வந்தது ராமணன் வந்து ராவணன் போர் முடிஞ்ச அப்புறம் வந்து சீதையை வந்து தீக்குளிச்ச இடம் வந்து அது இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ராவணன் வந்து ராமனுக்கு பயந்து வந்து ஒளிந்திருந்த இடம் வந்து பாருங்க, உள்ளுக்குள்ளே போய் காட்டுறேன்.
சொருகி விட்டு கால் மட்டும் மேல தெரியும்.
இதுதான் அந்த லொக்கேஷன்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணி போற பிளேஸ் இது. இந்த பெரியப்பா அப்பவே சொன்னாரு, அங்க வந்து தேடி நாங்க எப்படி தெரியுமா வந்திருக்கோம்.
பதுளை மாவட்டத்தில் ஸ்ரீவந்தபுரம் மலையில் உச்சியில் இருக்குது. நாங்கள் வந்து களைச்சி போயினோம். குகையும் பார்த்தா ஒரு மாதிரி சீதனையை வந்து தீக்குளிப்பிச்ச இடம் வந்து நாங்கள் இன்னும் பார்க்கலாம் போச்சு. அது செய்ய ஞானம் தூரம் போகணும். நாங்கள் வந்து தண்ணி போதில் விட்டுட்டு வந்ததால் களைச்சி போனோம் எல்லாரும். இப்போ ஒரு பன்சலை ஒன்று இருக்குது, விகாரை ஒன்று அதில் இருக்குது. அதில் தான் போய் தண்ணி கட்டு குடிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அப்படி அங்கால ரோட்டு இருக்குது. இங்கே யாருமே இல்லை, கரண்ட் வசதி எந்த லைன் எதுவுமே போகல. மணலால் அதாவது நடப்பாதை தான் இருக்குது. அதில் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கீழே இறங்கி அந்த வானத்தை நோக்கி இப்போ நான் வந்து மலையிலேருந்து கீழே இறங்குறேன். முக்கியமாக எல்லா இடம் பார்க்கையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களை முதல்ல சொல்லி இந்த நீர்வீழ்ச்சி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி, நீர்வீழ்ச்சி வந்து அது அங்காளி மலை சைடில் இருக்குதா, ராவண இல்லை. அதுக்கு வந்து நாங்கள் ரோட்டாலாம் போகணும், இதால் போயிடாது. இன்னொன்று முதல் சொன்ன மாதிரி நான் என்ன பார்க்க போகிறேன்னு சொன்ன மாதிரி ராவணன் யுத்தம் முடிஞ்ச பிறகு ராமன் வந்து சீதையை வந்து தீக்குளிச்ச இடம் வந்து காட்டுறாரு. அந்த இடம் காட்டல, அதுவும் கொஞ்சம் தூரம் போகணும். இப்போ நாங்கள் பார்த்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராவணன் வந்து ஒளிந்திருந்த குகை, அது ஒரு குட்டி குகை. அதுக்கு உள்ளுக்கால நியமன தூரம் இந்த இந்தியாவில் குணா குகை மாதிரி அது உள்ளுக்குள்ளால நிறைய தூரம் போகணும். அது கயிறு கட்டி போகணும். கீழே நாங்கள் போகல. ஏன்னு சொன்னால் ஆக்சிஜன் வசதிகள் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. இது சுற்றி சுற்றி எவருமே இல்லை, தனி காடு. நாங்கள் 6 பேர் தான் நிற்கிறோம். இந்த மலையிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ரங்கு வந்து இந்த ஒரு சிங்கிள் ஆகல் வீட்டில் வந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோம். நாங்கள் நின்ற ரோட்டை வந்து தவற விட்டுட்டோம்.
මෙහෙ නෙමෙයි අර පැත්තෙන්
අපි අර ඉඳලා එන
இப்போது நடந்து தான் போகணும்.
කන්ද අනිත් පැත්තේ ඉඳලා එන්නේ.
ගමන් මෙහෙම. මේ වහල දැකලා ආවේ.
பாதையை மறந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த வீட்டு அக்காட்ட கேட்டோம். அவனோட மகன் வந்து ஸ்கூலில் இருந்து நாங்கள் வந்ததை பார்த்துருக்குறோன்னா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்பி தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறான். ஒரு சிங்கிள் தம்பி. நாங்கள் வேன் நிற்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். எங்களை ஹைட் அவர் அன்றைக்கு வாகனத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க வேறுங்க, எங்களால் முடியலை. ஒரு 100 மீட்டர் நடக்கவே நாங்கள் களைச்சிட்டோம். ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். நிச்சயம் கூட பார்க்கல இவ்வளோ களைப்போம் இவ்வளோ கஷ்டப்படுவோம்ண்டு. டிஸ்கவரியெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இது இந்த தாற்பயம் தெரியலை. ஆனால் இப்போ ஏறி பார்த்தா தான் எல்லாத்தோட கஷ்டம் விளங்குது. ஆனால் ஒரு நல்ல ஒரு அனுபவம். எல்லோரும் வாங்க, இந்த இடத்த பாருங்க. ஆனால் பார்க்குறதுக்கு மிக முக்கியமாக சொல்லக்கூடிய இடம் இல்லாதால தான் இந்த இடம் வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்குது. ஐஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சின்ன படியாக வந்து எங்களுக்கு பாதை காட்டிட்டு போனால், நாங்கள் இந்த பாதையெல்லாம் வந்தோம். நாங்கள் கீழே வாகனம் நிற்கிது, காட்டிட்டு போயிட்டோம். உண்மையில விலைக்கு போயிட்டு அவங்களுக்கு பாதை தெரியாது திரும்பி வர்றதுக்கு. ஏதோ ஒரு வழியால் வந்து ஏதோ ஒரு வழியால் வந்திருக்கிறோம். அந்த வீட்டில் போய் தண்ணி குடிக்க போன இடத்துல பாதை எதால் போகிறோன்னு கேட்டோம். ஒரு ஆக்கள் சொல்லிச்சுன்னா கீழே இறங்கி வந்து வாகனத்தை வர சொல்லுங்க, சுற்றி மேலேயே சுற்றி இருந்துச்சுன்னா. ஒரு ஆக்கள் வந்து சொல்லிச்சுன்னா இல்லை இந்த காட்டுக்கால போங்கோ, 5 நிமிஷத்தில் போயிடுங்க. அவன் சொன்ன மாதிரியே அந்த படியம் வந்து எங்களை கண்டுக்கிறான். ஸ்கூலில் இருந்து இப்போ நாங்கள் வந்ததை கொண்டு வந்து இப்போ விட்டுட்டு போகிறான். அந்த படியனுக்கு நன்றி, அந்த வீட்டுக்காரருக்கு நன்றி. எல்லாம் தண்ணி தவிச்ச வாய்க்கு தண்ணி தந்தவன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.